வணக்கம், அக்ஷய் அக்ரிகேர். நம்ம பார்த்துருக்க இந்த தோட்டம் தக்காளி பல்லடம் டு பொள்ளாச்சி ரோட்டில் சுல்தான்பேட்டையில் இருக்குது. சண்முக சுந்தரம் அவங்களுடைய தோட்டம். இந்த தக்காளி நடவுலேருந்தே பார்த்திங்கன்னா நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற fulvic, humic, seaweed extract plus பார்த்திங்கன்னா அமினோ, ஜிப்ராலிக் இதுதான் தொடர்ந்து பயன்படுத்தியிருக்காங்க. இடையில வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியா பேஸ் என்பிகே ப்ளஸ் புண்ணாக்கு கரைசல் இதுதான் கொடுத்தாங்க. நல்லா கொழுந்தோட்டம் நிறையா இருக்குது. பூ நிறைய பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பூ நிறைய வச்சுருக்கு. எல்லாமே பிஞ்சு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா திரட்சியாகி வந்திருக்கு. ஸ்ப்ரே புழு பூச்சிக்கு ஒரு 2 ஸ்ப்ரே தான் கொடுத்துருக்காங்க இது வரைக்கும். இந்த காயெல்லாம் எல்லா செடியிலும் பார்த்திங்கன்னா காய் நல்லா தெளிவாக வந்துருக்கு. எல்லா செடிகளிலுமே காய் தெளிவாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. செடி பார்த்திங்கன்னா கருகலும் இந்த மட்டை நோய் சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதுவும் கிடையாது. உங்களுக்கு மேற்கொண்டு தக்காளி தோட்டம், கத்திரிக்காய் மற்றும் வாழை எதுனாலும் மேலே தெரியுற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.